ஹாய், நான் ரோஹிணி. நான் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கேன். வந்து ஒன் வீக் தான் ஆகுது. ஜப்பான் வந்து வரும்போது நிறைய நிறைய எனக்கு எனக்குள்ளேயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் நிறைய எனக்குள்ளேயே நிறைய தாட்ஸ் இருந்துச்சு. எப்படி இந்த புது கண்ட்ரியில் நம்ம சர்வைவ் ஆக போகிறோம், எப்படி லாங்குவேஜ் தெரியாமல் எப்படி இங்கே வந்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் சீரியஸ்லி சொல்லணும்னா இங்கே உள்ள மக்கள்லேருந்து அவங்க ஹாஸ்பிட்டாலிட்டிலேருந்து ஒவ்வொன்றும் அவ்வளோ அவ்வளவு லைக் நம்ம அட்மயர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்கேஸ் நம்மளுக்கு எதுவும் தெரியாட்டியுமே யாருமே இங்கே ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து அவ்வளோ தூரத்துக்கு நம்மளை ஜட்ஜ் பண்ணாமல் தெரியாதுன்னா அது அழகாக சொல்லி கொடுப்பாங்க. ஒரு அட்ரஸ் தெரியாட்டியும் அவங்க அப்படியே அந்த ஆக்ஷன்ஸ் வழியாவா நம்மளுக்கு காமிச்சு அந்த அட்ரஸ்லேருந்து நமக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க. So it's such a beautiful country. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் ஒரு ஷார்ட் பிக்னிக் மாதிரி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட. லஞ்ச்லாம் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ ஒரு பேடி ஃபீல்ட் மாதிரி தான் ஒன்று வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி இதை விட இன்னொரு சீசனில் அங்கே க்ராப்ஸ்லாம் இருக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் போல். பட் ஸ்டில் வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக, அதான் ஜப்பான்னாலே ஒரு பீஸ், அந்த ஒரு மைண்ட்க்கு வந்து அவ்வளோ ஒரு காம்னஸ்லேருந்து, அது மக்களோட கேரக்டர்னாலும் சரி இங்கே உள்ள இந்த ஊர்னாலும் சரி, அந்த ஒரு காம்னஸ் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் வந்து இதை வச்சுக்கோங்க. நான் வந்து போன வாரம் தான் வந்தேன். நினச்ச மாதிரியே லைக் வந்து கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆப்வியஸ்லி லாங்குவேஜ் தெரியாதனால கண்டிப்பாக வந்து ஒரு பயம் இருக்குது. ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆப்வியஸ்லி அவங்க சிக்ஸ் இயர்ஸ் மேலே இருக்கிறாங்க. ஸோ அவங்க நம்பிக்கையில தான் வந்து வந்திருக்கேன். பட் எனக்கு தெரிஞ்சு நம்ம இங்கே எதுவும் தெரியாட்டியுமே இங்கே கற்றுக்கிற கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ பிளாட்ஃபார்ம் எல்லாமே இருக்குது. பட் ஸ்டில் வந்து ஏதாவது ஒரு கடைக்கு போனால் கூட கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்க தான் செய்யுது. ஏதாவது வாங்குறதுனாலுமே வந்து ஐயோ நம்மளுக்கு தெரியலையே, தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை வச்சு தான் இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஸ்டில் வந்து படிச்சிருந்தா படிக்கணும் படிக்கணும்னு ஒரு ஆசையும் வருது எங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. ஆமாம், இங்கே அங்கே நினச்சிட்டு வந்தது பல விஷயங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போது நினச்சிட்டு வந்தேன். அதில் சில பயங்கள் இன்னுமே இருக்க தான் செய்யுது. பட் ஸ்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இங்கே இருக்கிறது. நான் இப்போ இருக்கிற இடம் வந்து ஐச்சியில் இருக்கிறேன். அதுவும் நான் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் வில்லேஜ் செட்டப்பில் தான் இருக்கும். ரொம்ப கிராமம் மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லும் வந்து வயல் அந்த மாதிரி தான். வீட்டுக்கு பின்னாடியே வயல் எல்லாமே இருக்கும். அதை பார்க்கும்போது அப்படியே எனக்கு எங்கள் ஊரில் உள்ள பார்வதிபுரம்னு ஒரு இடம் உண்டு கன்னியாகுமரியில். அங்கே ஃபுல்லுமே அந்த டவுனை தாண்டி இந்த வயலாக பச்சை பச்சையாக இருக்கிறது வந்து பார்வதிபுரம்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு மினி பார்வதிபுரத்தை எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வச்சு பார்க்குற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ இங்கே வந்து கண்டிப்பாக யாருமே யார் ஐச்சியில் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வாசிக்கிறேன். இது டோக்கியோ அப்படிலாம் போனால் கம்ப்ளீட்டாக அது வந்து மாடர்னைஸ்டாக சிட்டியாக தான் இருக்கும். பட் இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து ஒரு வில்லேஜ் செட்டப் தான். இப்போ வந்திருக்கிறதுமே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்டில் தான் இருக்குது. அப்படியே ஊட்டி மலையெல்லாம் தாண்டி குடஞ்சி வந்தா மாதிரி தான் இங்கே வந்து நிற்கிறோம். அப்படியே ஊட்டியில் உள்ள அந்த யூட் அந்த இது இருக்கு சொல்லுவாங்க ஹேர்பின் பென் அதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இதுவுமே பார்க்கும்போது நம்ம ஊர்ல உள்ள ஊட்டி கொடைக்கானல் அதெல்லாம் தான் ஞாபகம் வருது. எல்லாமே வந்து நம்ம ஊரோட ஏதாவது ஒரு பார்ட்டை வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஞாபகப்படுத்துது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் எல்லாம் சாப்பிடலாம்.
ஒரு சிக்கனில் ஒரு ப்ரிப்ரேஷன், டொமேட்டோ ரைஸ், அப்புறம் புளியோதரை, அப்புறம் வந்து அது வந்து வத்தல், ப்ளஸ் வந்து நாகர்கோயிலில் வந்து தட்டு வடை அப்படின்னு கிடைக்கும். ஸோ அந்த தட்டு வடை அதுவும் வத்தலும் இருக்கு. விஷாக் வேணுமா?
போன வீடியோல நீங்க பார்த்தா ரெண்டாவது Babuchan அது நான் தான். Keep Going Babuchan சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பட் ஷேர் பண்ணுங்க.